மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, அட ஏன் மேடம் நீங்க வேற வைத்த சில குட்டிக்கிறீங்க அப்படின்னு தானே ஆரம்பிக்கிறீங்க. என்னத்த சாமி பண்றது, எங்களுக்கு என்ன ஆசையா? நானும் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல விதமா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். மிஸ்டர் சனி விடுவேனா நட முடிக்கிறாரு. பத்தாவதுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிலைமை கொஞ்சம் அந்தோ பரிதாபமா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் சொல்லக்கூடாது, அனுபவத்தை கொடுக்கிறார் சனி. அண்ணா கொஞ்சம் அடிச்சு அடிச்சு அனுபவத்தை கொடுப்பார், அவ்வளவுதான். மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் யோசிக்கிற மாதிரிலாம். யாரெல்லாம் சிவன் வழிபாடு பண்றீங்களோ அவங்களாம் தப்பிச்சுப்பீங்க. உடனே பெருமாள் கும்பிட்றவங்களாம் என் கூட சண்டைக்கு வரக்கூடாது. என்ன பெருமாள் வழிபாடெல்லாம் கும்பிட வேணாம், அந்த வீட்டில் தான் போய் குரு உட்காந்துருக்கிறாங்க. பெருசாக கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா சிவன் தான் நம்ம 8ஆம் வீட்டு அதிபதி, நம்ம சூரியன். கொஞ்சம் ஏதாவது பண்ணிட்டு வரேன்றதுக்காண்டி நான் சிவனை பிடிச்சிக்க சொன்னேன். மற்றபடி நீங்கள் பெருமாளை கும்பிட்றீங்கன்னா ஐ சூப்பர் பிளஸ்டு, அவ்வளோதான், ஜாலியா இருங்க, ஒன்றும் கவலையே இல்லை. ஓகே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்த்தால் ஒரு 4 விதமான நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கிறது என்று அனுமானிக்கப்படுகிறது. யூஸ்வலி இந்த கோச்சார கிரகங்கள் வந்து சில சமயம் இந்த விஷயம் இப்படி இருக்கலாம் என்று ஒரு அப்ராக்சிமேட்டான விஷயத்தை கொடுக்கும். What ever it is, உங்களோட ஜனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. சில பேருக்கு ஜனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குதுன்ற போது இந்த பெருசா இந்த 7.5 ஒன்றும் உங்களை அஃபெக்ட் பண்ண போகிறது இல்லை. ஜென்மச்சனி ஒன்றும் பெருசா உங்களுக்கான இதை கொடுக்காது. நிறைய அந்த நேரத்தில் தான் ஜெயிப்பவர்கள் உருவாவார்கள். நிறைய பேர் வேலையை விட்டு சொந்த தொழில் பண்றது, நிறைய பேர் இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு இன்கம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது எல்லாம் ஜென்மச்சனில தான் நடக்கும். பயங்கரமா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்பை இந்த ஜென்மச்சனி தான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே, அந்த வகையில இப்ப பார்த்தோமே ஆனால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை 4 விதமான விஷயங்கள் நடக்கும்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோட என்னன்னா, ராசிநாதன் போய் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஓகே, பத்தாவதுக்கு 3ஆம் வீட்டு அதிபதியும் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படின்ற போது முயற்சிகள் அனைத்துமே வீடு சார்ந்து இருக்க போகிறது. ஸோ முயற்சிகள் அனைத்துமே சுகம் சார்ந்து இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து ஒரு வண்டி வாகனம் வித்தை சார்ந்து இருக்க போகிறது. வீட்டை மாத்தலாமா, வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போடலாமா, அம்மாவோட ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை வந்துருமா, நம்மளுடைய வித்தை வந்து ஏதாவது ஒரு இடத்துல தெரியாம போயிடுமா, நான் அவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ ஏன் எனக்கு இப்படி எல்லாம் கொடுக்குறேன்ற மாதிரி கொஞ்சம் ஈகோ வெளியில வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, 3ஆம் அதிபதி போயிட்டு 4ஆம் இடத்துல அமர்தல் அப்படின்றது முயற்சி எல்லாமே வந்து பழுத்தமாகக்கூடிய காலகட்டத்தை கண்டிப்பா கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். ஸோ ராசிநாதனோடு 3ஆம் அதிபதி இருத்தல் அப்படின்றது ஒரு பலம் தானே. ஸோ இந்த தடவை நீங்க பண்ற எல்லா முயற்சியுமே சக்சஸ் ஆக போகுது. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நீங்க எந்த முயற்சி எடுத்தாலுமே அது பழுத்தமாகக்கூடிய காலம். அதே மாதிரி 3ஆம் இடம் என்பது டிராவலை குறிக்கக்கூடிய இடம், டிரான்ஸ்ஃபரை குறிக்கக்கூடிய இடம். நிறைய பேருக்கு மீனராசிக்காரர்கள் இந்த தடவை நிறைய டிராவல் பண்ண போறீங்க, ஷார்ட் டிராவல் பண்ண போறீங்க, இல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகிறது, இல்ல வேலை மாற்றம், இடமாற்றம், பணி மாற்றத்திற்காக ஏதாவது ஒரு முகாந்திரத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீர்கள், இல்ல அதற்கான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரப்போகிறது. இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 80ல இருந்து 85 விழுக்காடு கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே.